கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது உபாகமம் 7ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கிட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையில் நின்றும் உங்களை மீட்டு கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் உங்கள் மேல் வைத்த அன்புனால உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டதான காரியங்களை, உங்க பிதாக்களுக்கு ஆணையிட்டு சொன்னதான, பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதான காரியங்களை அவர் காக்கும்படியாக அதை நினைத்து அவர் உங்கள் மேல் அன்பு கூர்ந்ததுனால தேவன் சொல்லுகிறார், அவர் அடிமத்தன வீடாகிய எகிப்திலிருந்தும் அதனுடைய ராஜாவான பார்வோனின் கையில் இருந்தும் அவர் உங்களை மீட்டு கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே தேவன் உங்கள் மேல் அன்பு வைத்ததுனால எல்லா அடிமத்தனத்தில் இருந்து அவர் உங்களை ரட்சித்தார், அவர் உங்களை மீட்டு கொண்டார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம அந்த முந்தின 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆகவே நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாய் இருந்தீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்க சகல ஜனத்துக்குள்ள நீங்கள் கொஞ்சமாய் இருந்தீர்கள், ஆனாலும் தேவனுடைய அன்பு அந்த 14வது வசனத்தை பார்க்கும் பொழுது சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். கொஞ்சமாய் இருந்த உங்களை தேவன் சகல ஜனத்தை பார்க்கிலும் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எப்படி என்று சொல்லி பார்க்கும் பொழுது, கீழே உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவனுக்குள்ளும் ஆணாயிலும் பெண்ணாயிலும் மலடு இருப்பதில்லை என்று சொல்லுகிறார். தேவன் அந்த நாட்களிலே பெருக்கத்தை விரும்புகிறவர். கொஞ்சமாய் இருந்த உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார், அவர் உங்களை பெருக பண்ணுகிறார். பெருக்கத்துக்கு தடையாய் இருக்கிற எல்லா விதமான மலட்டு தன்மைகளை என் தேவன் மாற்றி அவர் உங்களை பெருக பண்ணுகிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம்ம ரெண்டாவது கீழே வாசிக்கும் பொழுது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய அன்புனால கர்த்தர் சகல நோய்களையும் உங்களை விட்டு அவர் விலக்குகிறவர். எல்லா வியாதிகளையும் எல்லா விதமான நோய்களை தேவன் உங்களை விட்டு அவர் விலக்குற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம்ம 16:21 வாசிக்கும் பொழுது, உன் சத்துருக்களை உன் கையிலே நான் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்கிறார். தேவன் உங்களுடைய சத்துருக்களை அவர் உங்க கையிலே அவர் ஒப்பு கொடுப்பார், நீங்கள் அவர்களை கண்டு பயப்பட வேண்டாம் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப உண்மையாகவே தேவன் உங்கள் மேல் அன்பு வைத்ததுனால, உங்க பிதாக்களுக்கு சொன்னதான வாக்குத்தத்தங்களை அவர் நினைத்ததுனால, கொஞ்சமா இருந்த உங்களை தேவன் பெருக பண்ணினார். எல்லா அடிமைத்தனத்தில் இருந்தும் அவர் உங்களை மீட்டு கொண்டார். அது மாத்திரமல்ல, சகல நோய்களையும் உங்களை விட்டு அவர் விலக்கினார். உங்களுக்கு விரோதமாக இருந்த சத்துருக்களை அவர் உங்க கையிலே ஒப்பு கொடுப்பார், நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையாகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலையும் ஆசீர்வதித்து சிறந்திருக்க பண்ணுவாராக, பெருக பண்ணுவாராக. அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் அன்பு கூறுகிற தேவன். ஆண்டவரே, நீர் உம்முடைய ஜனத்தின் மேலே அன்பு வைத்ததுனால, பிதாக்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை நீர் நினைத்ததுனால, எல்லா விதமான அடிமைத்தனத்தில் இருந்து நீர் மீட்கிற தேவன், நீர் ரட்சிக்கிற தேவன். நீர் மீட்கிறது மாத்திரமல்ல ஆண்டவரே, சகல ஜனத்துக்குள்ள கொஞ்சமாய் இருந்த உம்முடைய ஜனத்தை நீர் ஆசீர்வதிக்கிறவர், நீர் பெருக பண்ணுகிறவர். ஆண்டவரே, பெருக்கத்துக்கு விருத்திக்கு தடையாய் இருக்கிற எல்லா மலட்டு தன்மைகளையும் என் தேவன் மாற்றுவதில் நீர் உண்மை உள்ளவர். கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கிறவர், பெருக பண்ணுகிறவர், விருத்தி அடைகிறவர். அது மாத்திரமல்ல, சகல நோய்களையும் வியாதிகளையும் நீர்தாமே விலக்குகிறவர், வியாதிகளை குணமாக்குற தேவன். உம்மை நன்றியோடு எங்களை துதிக்கிறோம். சத்துருக்களை உம்முடைய ஜனத்தின் கையிலே ஒப்பு கொடுக்கிறவர், பயப்படாத என்று சொல்லி தேவன் எங்களை பலப்படுத்துகிற தேவன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உம்முடைய ஜனத்தை நீர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், நீர் மகிமையான காரியங்கள் செய்யும். பெருக்கத்துக்கு தடையாக இருக்கிற, விருத்திக்கு தடையா இருக்கிற எல்லாவற்றையும் என் தேவன் தாம் இந்த நாளில் இந்த நேரத்தில் நீர் மாற்றுவீராக. எல்லா பயத்தையும் கலக்கத்தையும் என் தேவன் மாற்றும். எல்லா நோய்களையும் நீர் அப்புறப்படுத்துவீராக. விடுதலையோடு காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.